அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ நம்முடைய தமிழ் கல்வெட்டுகள் பார்த்திங்கன்னா உலகம் முழுவதும் அங்கங்கே கிடைக்குது. அதேமாரி நம்ம இந்தியாவில் பல்வேறு மூலைகளில் கிடைக்குது. அதாவது சோழர்கள் ஆட்சி புரிந்த இடங்கள்லாம் கல்வெட்டுகள் கிடைக்குது. அந்த வகையில் சமீபத்தில் கர்நாடகாவில் சாம்ராஜ் நகர் அரக்கலவாடி எனும் ஒரு ஊர், அதுக்கு அருகில் யானகும்பா என்ற ஒரு கிராமத்தில் ஒரு எட்டு நடுக்கல் கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டது. மத்திய தொல்லியல் துறையும் மைசூர் தொல்லியல் துறையும் இணைந்து கள ஆய்வு செஞ்சாங்க. அதில் ஒரு எட்டு நடுக்கல் கல்வெட்டு கண்டுபிடிச்சாங்க. அதில் கன்னட மொழியில் உள்ளது, மூன்று தமிழ் மொழியில் உள்ள நடுக்கல் கல்வெட்டு. ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி தான். எப்படிலாம் எதுக்கெல்லாம் நடுக்கல் வச்சுருக்காங்கிறத இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். நல்ல ஒரு அற்புதமான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த யானகும்பா இந்த கிராமத்தில் அக்காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா அங்கே கால்நடை வளர்ப்பவர்கள் தான் அதிகமாக வாழ்ந்து வந்துள்ளார்கள். கால்நடைகளை தான் வளர்த்துருக்காங்க. குறிப்பாக எருமை எருமை மாடுகளை அதிகம் வளர்த்துள்ளார்கள். மற்றும் இதர கால்நடைகளை அதிகமாக வளர்த்து அங்கு ஒரு அடைத்து வைத்துள்ளார்கள். ஒரு ஃபார்ம் மாதிரி வச்சிருந்துருக்காங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊரில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணை, அந்த அளவுக்கு வந்து ஒரு கால்நடைகளை வளர்த்து வந்திருக்காங்க. அவங்களுக்கு அதுதான் தொழிலாகவும் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது வேற ஊர்லேருந்து வர்றவங்க, குறிப்பாக திருடர்கள் வந்து அந்த கால்நடைகளை திருடி செல்வது வழக்கமாக உள்ளது. அடிக்கடி இந்த மாதிரி திருட்டு நடந்துக்கிட்டே இருக்கு. கால்நடைகள் வந்து திருட்டு போய்கிட்டே இருக்கு. இந்த திருட்டை தடுப்பதற்கும் அவர்களுடைய கால்நடைகளை பாதுகாப்பதற்கும் அவங்க அந்த அந்த நாட்டு ஒரு அரசனோ இல்லை யாருக்கோ ஒரு உள்ள தலைவருக்கோ முறையிடணும்ல. அப்படி முறையிடும் பொழுது ஒரு வீரன், அந்த வீரனை வந்து அந்த பணிக்கு நியமிக்கிறாங்க. அதாவது அந்த ப கால்நடைகளை பாதுகாப்பதற்காக அந்த வீரனை நியமிக்கிறாங்க வேலைக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் வந்து திருடர்களுக்கும் அந்த வீரனுக்கும் ஒரு மாபெரும் ஒரு சண்டை நடைபெறுது. அந்த சண்டையில அந்த மாவீரன் இறந்து போகிறான். கால்நடைகளை காப்பாற்றுறான், காப்பாற்றி இறந்து போகிறான். அந்த இறந்து போனனால அந்த மாவீரனுடைய நினைவாக வைக்கப்பட்ட நடுக்கல் தான் இப்போ சமீபத்தில் அந்த கண்டுபிடிக்கப்பட்டது. மற்ற இரண்டு கல்லில் வந்து சரியாக படிக்க முடியல. ஆனால் அந்த ஒரு கல்வெட்டு தெளிவாக இருக்கு, அந்த மாவீரன் கல்வெட்டு. அவர் யாரு என்னங்கிறத இப்போ பார்ப்போம். வேலப்பாடியில கால்நடை திருட்டு அந்த தாக்குதலில் போ தாக்குதலின் போது தன்னுடைய உயிரை நீத்தார். இதனால தான் அவருக்கு அந்த நடுக்கல் வைக்கப்பட்டது. அவருடைய பெயர் பைக்கைப்பாடி கொல்லன் முனிவரகண்ட ஆசாரியின் மகன் கொல்லன் ஆசாரி என்ற மாவீரன். அவர் ஒரு ஆசாரி, கொல்லன் ஆசாரி. அப்போ உள்ளவங்க பார்த்தீங்கன்னா ஒரு தொழில் இருக்கும், எல்லா தொழிலும் பார்ப்பாங்க. இப்போ தஞ்சை பெரிய கோயில் கட்டிய வீர சோழ குஞ்சரமல்லன் எனும் ராஜராஜ பெருந்தச்சன், அவர் வந்து அவருடைய அந்த கோயில் கட்டுவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழருடைய படைகள் தான் இருந்தார். அது மாதிரி பிராமணர்களும் பார்த்தீங்கன்னா படைகள் இருந்திருக்காங்க. இப்படி எல்லா தொழிலும் பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற எல்லாம் இது. இந்த நடுக்கல் வந்து பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்தது. அப்படிங்கும் பொழுது மாமன்னர் முதலாம் ராஜராஜ சோழருடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதி தான் அந்த பகுதியும். இது இந்த கர்நாடகாவில் இந்த யானகும்பா பகுதி. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ராஜராஜ சோழருடைய படையில் படையில் இருந்த ஒருவர் தான் அந்த கொல்ல ஆசாரி. இந்த யானகும்பா பார்த்தீங்கன்னா அப்ப வந்து எரும கும்பா அப்படின்னு தான் அழைக்கப்பட்டுள்ளது பத்தாம் நூற்றாண்டுலாம். காலப்போக்கில் எரும கும்பாங்கிறது யானை கும்பான்னு மாறி இப்ப அது யானை கும்பாங்கிறது இப்ப யானை கும்பா அப்படின்னு அழைக்கப்படுது. அவ்வளவுதான். இன்னைக்கு ஒரு வரலாற்று துளி. வரலாற்றுல ஒரு கொல்லன் ஆசாரி என்ற ஒரு மாவீரன் கால்நடைகளை பாதுகாப்பதற்காக போரிட்டு தன்னுடைய உயிரை நீத்தார். அதுக்காக தான் அந்த நடுக்கல் அங்கே வைக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த நடுக்கல் தமிழ் கல்வெட்டு. இன்னைக்கு வீடியோ எப்படி இருந்தால் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருக்க ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்க. இதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.